Ravindar மற்றும் மகாலட்சுமி இவங்களுடைய திருமணத்தை பார்த்த நிறைய பேர் வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசராமல் ரவீந்தர் வந்து அவருடைய பாணியில் பதிலடி வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்கள் என்ன வேணால் பேசுங்கடா, வயிறு எரிஞ்சு போங்கடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அப்பப்போ ரொமான்டிக்கான புகைப்படங்களை பதிவு பண்ணி கவிதை மலையை பொழிஞ்சு தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வரிசையில் இப்போ அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் ரெண்டு பேருமே செல்ஃபி எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், கொஞ்சம் ரொமான்டிக்காக இருக்கக்கூடிய புகைப்படங்கள் எல்லாத்தையுமே பதிவு பண்ணிட்டு தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான காதல் பாடல்களை வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. இதை பார்த்தே கண்டிப்பாக நிறைய பேர் வந்து வயிறு எரிய தான் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் கடைசி சிவாஜி படத்துலேருந்து ஒரு டயலாக் வந்து போட்டிருந்தாரு. அதாவது சிவாஜி படத்தில் வந்து ரஜினி சார் வந்து ஸ்ரேயாவை பார்த்து, நீ வெள்ளை நான் கருப்பு, நான் கருப்பாக இருக்கிறது தான் பிரச்சனை அப்படின்னா நான் வெள்ளையா மாதிரி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுப்பார் இல்லையா, அந்த டயலாகை வந்து ப்ளே பண்ணி விட்ருக்காங்க. ரவீந்தர் வந்து குண்டா இருக்கிறாரு, உடம்பு குறைக்கிற முயற்சி தான் எடுப்பாருன்னு பார்த்தா இப்போ வெள்ளையாகிறதுக்கும் ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கிண்டலாக கமெண்ட்ஸ் வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.